T twenty world cup முடிஞ்ச கையோடயே பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் ஜிம்பாப்வேக்கு பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணுறாங்க for a five match T twenty series. And இந்த சீரீஸில் எந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க அண்ட் இந்த சீரீஸ்லேருந்து இந்தியன் டீம் என்ன அவுட்புட்டை எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So let's get started. Yashasvi Jaiswal, Sanju Samson and Shivam Dube பார்த்தீங்கன்னா இனிஷியலி ஸ்குவாட்ல எடுக்கப்பட்டாங்க. பட் அவங்க பார்த்தீங்கன்னா கரேபியன்லேருந்து லேட்டாக வந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டூ கேம்ஸ் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு பதிலாக சாய் சுதர்ஷன், ஜிதேஷ் சர்மா அண்ட் ஹர்ஷித் ராணாவை பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்ல எடுத்திருக்காங்க. அண்ட் shubman gill பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் சீரீஸில் இந்தியன் டீமோட கேப்டனாக திகழ போறாரு. அண்ட் சுப்மன் கில்லோட பார்த்தீங்கன்னா ruturaj gaikwad ஓப்பன் பண்ணுவார் அப்படின்றது எங்களோட கருத்து. Because ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸான பிளேயர்ஸ். கண்டிப்பாக ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலியோட ஷூஸை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டு பேர்கிட்ட இருக்கு அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் அபிஷேக் சர்மாவை பார்த்தீங்கன்னா பேக்கப் ஓப்பனராக எடுத்திருக்காங்க. அபிஷேக் சர்மா பார்த்தீங்கன்னா ஒரு hard hitting batsman. I P L twenty twenty ஃபோரில் அவரோட ஹார்ட் ஹிட்டிங் எபிலிட்டியை பார்த்தீங்கன்னா நம்மளால பார்க்க முடிஞ்சது. ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா அடுத்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ஆடுவார். Because இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்லேயே ஆல்மோஸ்ட் இருக்க வேண்டியது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா அவர் மிஸ் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துருவ் ஜுரல் துருவ் ஜுரல் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸான பிளேயர், ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரொட்டேட்டிங் எபிலிட்டி கூடிய பிளேயர். ஸோ அவருக்கும் நான் லுக் ஃபார்வர்ட் பண்ணுறேன். ரியன் பராக் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்திருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஸ்பின்னிங் ஆப்ஷன் தேவை அப்படின்னு இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா பிலீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ வாஷிங்டன் சுந்தரை பார்த்தீங்கன்னா ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் அகைன் எடுத்திருக்காங்க. ரவி பிஷ்னாய் பார்த்தீங்கன்னா ஒரு லெக் ஸ்பின்னர், அவ்வளோ நல்ல பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தலை ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். ஸோ ஹோப்ஃபுல்லி அவரோட பெர்ஃபார்மன்ஸை இந்த ஜிம்பாப்வே சீரீஸில் வெளிப்படுத்துவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஆவேஷ் கான், கலீல் அகமத், முகேஷ் குமார் அண்ட் துஷார் தேஷ்பாண்டேவை பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங் ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா இருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சு முகேஷ் குமார், கலீல் அகமத் அண்ட் துஷார் தேஷ்பாண்டே இனிஷியலி ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தோணுது. Because try எல்லாருமே பார்த்தீங்கன்னா ட்ரை அவுட் பண்ணுவாங்க. மினிமம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்குவாடில் இருக்கிற எல்லாருமே ஒரு டூ ஆர் த்ரீ கேம்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எங்களுக்கு தெரிஞ்சு இனிஷியலி துஷார் தேஷ்பாண்டேயோட போவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமோட ஸ்குவாடாக இருந்திருக்கு. அண்ட் இதுலேருந்து என்ன அவுட்புட் எதிர்பார்ப்பாங்க இந்தியன் டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸலண்ட்டான பெர்ஃபார்மன்ஸ், பிளேயர்ஸ் தங்களோட பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்து அப்படின்றது தான் பிலீவ் பண்ணுவாங்க. விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மாவோட ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. ஸோ shubman gill, ruturaj gaikwad அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை நிர்ணயிச்சா கண்டிப்பாக அவங்க டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ஸில் இனி வர சீரீஸில் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அண்ட் வாஷிங்டன் சுந்தருக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பிக் சீரீஸ். Because அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஸ்பின்னிங் ஆப்ஷன் இந்தியன் டீமுக்கு தேவை. இந்தியன் டீம் ரொம்ப வருஷமாகவே தேடிட்டு இருக்காங்க அஸ்வினுக்கு அப்புறம். ஸோ வாஷிங்டன் சுந்தர் அவரோட பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினா கண்டிப்பாக வாஷிங்டன் சுந்தர் ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் இருப்பார். அண்ட் ஃபாஸ்ட் பவுலிங் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலீல் அகமத், முகேஷ் குமார்லாம் பார்த்தீங்கன்னா தங்களோட பெர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக இந்தியன் டீம் வரவிருக்கிற சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா அவங்கள எடுப்பாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ கைஸ், இந்த பர்டிகுலர் சீரீஸ்க்கு நீங்க எவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.